இந்த காணொளி ஏ ஐ உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே சில உச்சரிப்பு பிழையாக இருக்கலாம். காட்சிகள் பெரும்பாலும் பொருந்தி போகாது. அவன் பெயர் பிரசாந்த். அவனுக்கு வாழ்க்கையில் சில நோக்கங்கள் உண்டு. அதில் முதன்மையானது தனக்கென்று ஒரு வீட்டை வாங்க வேண்டும் என்பதுதான். அதை இப்போது தன் நாற்பதாவது வயதில் சாதித்து விட்டான். அடுத்த நோக்கம் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதுதான். நாற்பதாம் வயதில் திருமணத்திற்கு பெண் தேடுவது குதிரை கொம்புதான் என்றாலும் இவனிடம் இப்போது வீடு இருக்கிறது. மேலும் வங்கியில் பணம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெண்களை ஈர்க்கும் உடல்வாகும் இவனுக்கு இருக்கிறது. சேலத்தின் நகர்ப்புற பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில ஒரு ஏக்கர் நிலத்துடன் சேர்த்து ஒரு கோடிக்கு அந்த வீட்டை வாங்கியிருக்கிறான் பிரசாந்த். பிரசாந்த் தகவல் தொழில்நுட்பத் துறையில் பணியாற்றிச் சம்பாதித்த பணத்தில் வாங்கியதுதான் இது. இவனுக்குச் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒரு தங்கை இருக்கிறாள். அவள் இவன் அப்பாவின் இரண்டாவது மனைவியின் மகள். அவள் பெயர் சாந்தி. அவளை எப்போதும் இவன் வெறுக்கிறான். தன் அம்மாவிற்கு தன் தந்தை செய்த துரோகத்தின் அடையாளம்தான் சாந்தி என்ற முடிவுக்கு அவன் எப்போதோ வந்துவிட்டான். இவனுக்கு ஏழு வயது இருக்கும்போது இவனுடைய தாய் காச நோயால் பாதிக்கப்பட்டாள். அதற்கு முன் இருந்தே இவனுடைய தந்தை வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்துள்ளார். இவன் தாய் அடுத்த ஒரு வருடத்தில் இறந்துவிட இவன் தந்தை அடுத்த நான்கு வாரங்களில் அந்த பெண்ணை அவளின் நான்கு வயது பெண் குழந்தையுடன் வீட்டுக்கு கூட்டி வந்துவிட்டார். அதன் பிறகு ஒரு மாதத்தில் அந்த பெண்ணை முறையாக திருமணமும் செய்து கொண்டார். அந்த பெண்ணின் நான்கு வயது பெண் குழந்தைதான் சாந்தி. அவன் தன் சிற்றன்னையையும் வெறுத்தான், தன் தங்கையையும் வெறுத்தான். அதனால் எப்போதும் தன் மேம்பாட்டைப் பற்றியே சிந்தித்தான். கல்லூரியை முடித்த முதல் வேலையாக கிடைத்த வேலையில் போய்ச் சேர்ந்தான். தன் தந்தையின் மூலம் தனக்கு வரும் வாரிசு உரிமையை ஒதுக்கிவிட்டான். அவன் அப்பாவின் வீடும் கொஞ்ச பணமும் சாந்திக்கு போய்ச் சேர்ந்தன. சாந்திக்கு பதினெட்டு வயது ஆன உடனே திருமணம் நடத்தப்பட்டது. இவன் அவள் திருமணத்திற்கு போகவில்லை. சாந்திக்கு திருமணம் நடந்த சில வாரங்களில் இவன் தந்தையும் சிற்றன்னையும் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார்கள். இது நடந்து பதினாறு வருடங்களுக்கு மேல் இருக்கும். இவன் தன் தங்கையை முழுமையாக மறந்துவிட்டான் என்றே சொல்ல வேண்டும். தன் புது வீட்டிற்கு தன் மகிழுந்தை வழிநடத்தி வந்து சேர்ந்தான் பிரசாந்த். அவனுடைய அன்றாட பயன்பாட்டு பண்டங்கள் ஒரு சரக்கு உந்தில் வந்து சேர்ந்தன. கூலி ஆட்கள் வீட்டிற்குள் அவன் பண்டங்களை இறக்கி வைத்துவிட்டு போய்விட்டார்கள். கதிரவன் மேற்கில் இறங்கும் அந்த நேரம் அந்த இடத்தில் ஒரு அமைதி நிலவியது. வீட்டின் வெளியே நின்று தன் வீட்டை அண்ணாந்து பார்த்துக் கொண்டிருந்தான் பிரசாந்த். அவன் உள்ளம் மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருந்தது. தன்னை மிக சாமர்த்தியமான வாழ்க்கையில் வென்றுவிட்ட ஒருத்தனாகக் கருதிக் கொண்டான் பிரசாந்த். நல்ல பெரிய ரெண்டு அடுக்குமாடி வீடு இது. நுணுக்கமான பொறியாளன் ஒருவனின் உள்ளத்தில் பிறந்து உருவமாக மாறி நிற்கும் வீடு இது. இது ஒன்றும் புது வீடு அல்ல. இது கட்டப்பட்டு இருபது வருடங்களுக்கு மேல் இருக்கும். ஆனால் புது வீடு போல் பொலிவாக இருந்தது.
வீட்டை சுற்றி பெரிய சுற்றுச்சுவர் இருந்தது. சுற்றுச்சுவருக்கு உள்பக்கமாக இரண்டு சீமை இலுப்பை மரங்கள் திரண்ட காய்களுடன் நின்றிருந்தன. வடக்கை பார்த்த முகத்துடன் வீடு இருந்தது. இந்த வீட்டை அவனுக்கான அரசாட்சி கோட்டை போல் உணர்ந்தான் பிரசாந்த். எல்லாம் மிகச் சரியாக இருப்பதாக நினைத்துத்தான் இரவு உணவுக்குப் பிறகு உறங்கச் சென்றான். வீட்டின் இரண்டாம் மாடியிலிருந்த ஒரு படுக்கையறையில்தான் அன்று இரவு படுத்து உறங்கினான். பெரிய மலையின் உச்சி அது. அது ஏற்காடு போல தெரிந்தது. லேசாக பனி பொழிந்து கொண்டிருந்தது. மரங்கள் நன்றாக அடர்ந்து நின்றிருந்தன. ஒரு பெண் ஒரு சிறுமியை அழைத்துக் கொண்டு மரங்களிடையே நடந்து வந்தாள். அவளுடைய முகம் சரியாகத் தெரியவில்லை. அந்த சிறுமிக்கு முகம் என்று ஒன்று இல்லை. அந்த பெண் அவனை நெருங்கி வந்தாள். அது அவன் தங்கை சாந்தி. அவனை ஒரு வகையான வெறுமையுடன் பார்த்தாள். நான் உனக்கு என்ன தீது செஞ்சேன்? ஏன் என்னை அப்படி வெறுத்த என்று கேட்டாள் சாந்தி. அப்போது அங்கே வெப்பம் பரவியது. கதிரவன் அவர்கள் மூவரின் நெருக்கத்தில் இருந்தான். கதிரவனின் வெப்பத்தால் அவன் தங்கையும் அந்த சிறுமியும் சாம்பலாகிப் போனார்கள். கதிரவனை உற்று நோக்கினான். அந்த கதிரவன் சுருங்கி சிறிய சிவப்புக்கல்லாக மாறியது. அந்த சிவப்புக்கல் சட்டென்று வந்து அவன் தலையில் மோதியது. சட்டென்று விழித்தெழுந்தான் பிரசாந்த். அவன் கண்டது வெறும் கனவு. தன் கனவில் தன் தங்கை வந்ததை அவன் விரும்பவில்லை. இதுவே முதல் முறை அவன் கனவில் அவன் தங்கை வந்தது. மெல்லப்படுக்கையை விட்டு எழுந்து சாளரத்தின் அருகில் வந்து திரையை விலக்கி சாளரத்தை திறந்தான். வெளியே இருட்டும் வெளிச்சமும் கலந்து அரை இருட்டாக இருந்தது. விடியப் போகிறது என்று புரிந்து கொண்டான். பிறகு படுக்கையறையை விட்டு வெளியே வந்து கீழ்த்தளத்திற்கு வந்தான். வீட்டை விட்டு வெளியேறி தன்னிடமிருந்த மிதிவண்டியை எடுத்துக்கொண்டு அதில் ஏறி அமர்ந்து மையசாலையை நோக்கிச் செலுத்தினான். மையசாலைக்கு வந்து சேர்ந்தான். அப்போது நன்றாக விடிந்துவிட்டது. சாலையில் வாகனங்கள் இடைவிடாது இரண்டு பக்கங்களிலும் சென்ற வண்ணம் இருந்தன. அவன் சாலையின் ஓரமாக மிதிவண்டியைச் செலுத்தினான். தூரத்தில் தெரிந்த தேநீர் கடைக்குச் சென்றான். அங்கே பால் பொட்டலம் ஒன்றை வாங்கிக் கொண்டான். மீண்டும் வீட்டை நோக்கி மிதிவண்டியை மிதித்தான். அவன் வீட்டை நெருங்கிய வேளையில் வீட்டிற்கு வெளியே யாரோ நிற்பது போலத் தெரிந்தது. வேகமாக மதில் சுவரைத் தாண்டி வீட்டின் முன்பக்கம் மிதிவண்டியை நிறுத்திவிட்டு அங்கே அவன் பார்த்த நபரை தேடினான். ஆனால் யாரும் அங்கு இல்லை. அது வெறும் பிரமையாக இருக்கலாம் என்ற முடிவு செய்து கொண்டு வீட்டில் நுழைந்து சமையலறையில் குழம்பி தயாரிக்கத் தொடங்கினான். குழம்பி அடுப்பில் கொதிக்கும் போது அவன் பின்பக்கமாக யாரோ நிற்பது போல் தெரிந்தது. அவன் சட்டென்று திரும்பிப் பார்க்க அங்கே ஒருவன் சிரித்த முகத்துடன் நின்றிருந்தான். யார் நீ? இது என் வீடு என்று அவனை பார்த்து கத்தினான் பிரசாந்த். யார் நீ? இங்கே என்ன செய்ற என்று மீண்டும் கேட்டான் பிரசாந்த். நான் ஒன்றும் இது உன் வீடு இல்லை என்று சொல்லவில்லையே என்று புன்னகையுடன் சொன்னான் அந்த மர்ம நபர். நான் இந்த வீடு கட்டப்பட்ட காலத்திலிருந்து இங்கேதான் இருக்கிறேன். என்னோட பெயர் சிவப்பு வேதாளம். என்னுடைய முதல் சேவகன் வைத்த பெயர் இது என்று மிகச் சாதாரணமாக பதில் சொன்னான் அந்த மர்ம நபர். இன்னும் கனவிலேயே இருக்கிறோமா என்ற கேள்வி பிரசாந்தின் உள்ளத்தில் உதித்தது. இல்லை, இது கனவு இல்லை என்று அந்த எண்ணத்தை படித்துவிட்டது போல் பதில் சொன்னான் அந்த மர்ம நபர். நான் காவல்துறையினரை கூப்பிடப் போறேன் என்று எச்சரிக்கை செய்தான் பிரசாந்த்.
காவல்துறையை கூப்பிடு, மந்திரவாதிகளை கூப்பிடு, முடிந்தால் இராணுவத்தை கூப்பிடு. அதை பற்றியெல்லாம் எனக்கு அக்கறை கிடையாது என்று சொன்ன அந்த மர்ம நபர் சட்டென்று மறைந்து போனான். பிரசாந்த் அதிர்ந்து போனான். ஏதோ தந்திர வித்தைக்காரனின் வித்தையை பார்ப்பது போல் உணர்ந்தான். அப்போது அடுப்பில் தீயும் வாசனை வந்தது. சட்டென்று அடுப்பை கவனித்தான். குழம்பிச் சுருங்கி பாத்திரத்தில் தரை தட்டி கருப்பியாகிவிட்டது. அடுப்பை அணைத்துவிட்டு குழம்பி பாத்திரத்தை சமையலறை கழுவு தொட்டியில் வைத்தான். சிறிது நேரம் அமைதியாக நின்றிருந்தான். பிறகு சமையல் செய்தான், சாப்பிட்டான். எதுவும் நடக்காதது போல் அன்றைய பொழுதை கழித்தான். இரவு பொழுது வந்தது. தன் படுக்கை அறைக்கு வந்து தன் படுக்கையில் அமர்ந்தான் பிரசாந்த். அப்போது அவன் முன்னால் மீண்டும் தோன்றினான் அந்த மர்ம மனிதன். அவனை பிரசாந்த் கண்டுகொள்ளாமல் படுக்கையில் படுத்து போர்வையை போர்த்திக் கொண்டான். நீ என்னை தவிர்க்க முடியாது. நான் உன் மனதின் பிரமை என்று நினைக்கிறாய். நான் பிரமை கிடையாது. நீ எனக்கு ஒத்துழைப்பு செய்தால் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நபர்களில் ஒருவனாக உன்னை என்னால் மாற்ற முடியும். அரசியல் அதிகாரம், பணம், பெண்கள் என்று மனிதர்கள் எதையெல்லாம் இன்பம் என்று நினைக்கிறார்களோ அவை யாவற்றையும் உனக்குத் தருவேன் என்றான் மர்ம நபர். பிரசாந்த் மெல்ல போர்வையை விலக்கி அந்த மர்ம நபரை பார்த்தான். நீ என்ன கடவுளா என்று கேட்டான் பிரசாந்த். நான் சிவப்பு வேதாளம் என்று பதில் சொன்னான் மர்ம நபர். சிவப்பு வேதாளம்னா என்ன? நீ என்ன மாதிரியான மனிதன்? நீ ஏன் என்கிட்ட வந்து இதையெல்லாம் சொல்ற? உனக்கு ஒத்துழைப்பு செய்ய வேற ஆளே கிடைக்கலையா என்று படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்து கேட்டான் பிரசாந்த். நான் பார்த்த மிகவும் தீர்க்கமான நபர்களில் நீயும் ஒருவன். உனக்கு தேவையான ஒரு விஷயம் உறுதியாக நடக்கும் என்று நீ நம்பினால் ஒரு பச்சை குழந்தையும் கொல்ல தயங்காதவன் நீ. உன்னை மாதிரி ஒருத்தனை நான் போய் கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் நான் இந்த இடத்தை விட்டு வெளியேறிப் போக வேண்டும். ஆனால் நான் இந்த வீட்டை விட்டு போக முடியாது. அப்படி நான் வெளியே போக வேண்டும் என்றால் என்ன நீ தூக்கி கொண்டுதான் போகணும் என்று சொன்னான் மர்ம நபர். நீ சொல்றது எனக்கு புரியல. முதல் நீ யாருன்னு முழுசா விளக்கம் கொடு என்றான் பிரசாந்த். நான் ஒரு மனிதன் அல்ல. நீ இங்கே பார்ப்பது நான் உருவாக்கிக் கொண்ட மனித வடிவம். நான் அடிப்படையில் ஒரு கல். நான் உங்கள் உலகத்தைச் சேர்ந்தவன் கிடையாது. நான் வெகு காலத்திற்கு முன் இந்த உலகத்தில் ஒரு விண்கல்லுடன் சேர்ந்து வந்து விழுந்தேன். என்னை ஒரு பழைய ராஜா ஒருவன் கண்டெடுத்தான். நான் அவனுக்கு தேவையானதைச் செய்து கொடுத்தேன். அவன் எனக்கு தேவையானதை செய்து கொடுத்தான். வழி வழியாக இப்படியே வெவ்வேறு நபர்களின் கைகளுக்கு மாறி மாறி இறுதியாக ஒரு சூனியக்காரனிடம் வந்து சேர்ந்தேன். அந்த சூனியக்காரன் இந்த வீட்டைக் கட்டிய முதல் உரிமையாளனிடம் என்னை கொடுத்துவிட்டு போய்விட்டான். இந்த வீட்டின் உரிமையாளன் எனக்கு தேவையானதை செய்தான். ஆனால் ஒரு விபத்தில் இறந்துவிட்டான். அவன் மகன் இந்த வீட்டை விற்றுவிட்டான்.
கடைசியில உன் கைக்கு இந்த வீடு வந்துட்டது. நான் தேடிக்கொண்டிருக்கும் மனநிலை உன்னிடம் இருக்கிறது. உன் மனதை படித்ததில் நீ எல்லா மோசமான செயலையும் செய்திருக்கிறாய். அதனால் உன்னிடம் நான் என்னை வெளிப்படுத்திக் கொண்டேன் என்றான் அந்த மர்ம மனிதன். அப்படியானால் நீ ஒரு விண்கல். அந்த கல், அதாவது நீ இந்த வீட்டில் எந்த இடத்தில் இருக்கிற என்று கேட்டான் பிரசாந்த். இந்த வீட்டின் நிலவரையில் என்றான் மர்ம மனிதன். எனக்கு அந்த இடத்தை காட்டு என்றான் பிரசாந்த். வா என்று அந்த மர்ம நபர் முன்னே நடக்க அவனைத் தொடர்ந்து நடந்தான் பிரசாந்த். இருவரும் சமையலறைக்கு வந்தனர். அந்த அறையில் மூலையில் இரண்டு தரை ஓடுகளை ஒரு பொருளைத் தொடாமல் தூக்கும் சேய்மை இயக்குத்திறனை பயன்படுத்தி பிரித்து எடுத்தான் அந்த மர்ம நபர். அந்த இடத்தில் இரும்பு மூடியாலான கதவு ஒன்று இருந்தது. இதை திறந்து கொண்டு உள்ளே போ என்றான் மர்ம நபர். அந்த இரும்பு மூடியை திறந்து கொண்டு உள்ளே இறங்கினான் பிரசாந்த். அந்த நிலவறையின் மையத்தில் காற்றில் மிதந்தபடி ஒரு சிவப்புக்கல் ஒளி வீசிக் கொண்டிருந்தது.